அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி.
என் பெயர் சக்தி.
என் பெயர் வர்ஷினி.
5ஆம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
நாங்கள் இன்று
தமிழ் உரையாடல்.
வணக்கம் மகா.
வணக்கம் சக்தி, உட்காரு. உன்னோட ஆங்கில செயல் திட்டத்தை முடிச்சிட்டியா?
நான் முடிக்கல, நீ முடிச்சிட்டியா?
நானும் இன்னும் முடிக்கல. வாரியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம்.
ஆ.
சில நிமிடங்களுக்கு பிறகு.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் வர்ஷினி, உட்காரு.
வணக்கம் வர்ஷினி.
உன்னோட ஆங்கில செயல் திட்டத்தை முடிச்சிட்டியா?
நான் முடிக்கல, நீங்க முடிச்சிட்டீங்களா?
நாங்களும் இன்னும் முடிக்கல. வாரியா நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
ஆ. சக்தி, ஆங்கில டீச்சர் கொடுத்த செயல் திட்டத்தை எப்படி செய்யணும் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் வேணா மகா கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
நான் கேட்கல, நீ வேணா கேளு.
மகா மகா, ஆங்கில செயல் திட்டத்தை எப்படி செய்யணும்?
என்ன? எனக்கு தெரியும், சொல்லுறேன். கிளிப்டு வேர்ட்ஸ் தனியாகவும் நம்மளோட ஃபுல் ஃபார்ம்ஸ் தனியாகவும் எழுதணும். இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதுவும் தெரியுமா?
எனக்கு தெரியாதே.
எனக்கு தெரியும். ஹோமோஃபோன் வேர்ட்ஸ் எழுதுன்னு சொன்னாங்க மேம்.
ஆமா, நீ அப்போ உங்க மாமா வந்துட்டாங்கன்னு சீக்கிரமா போயிட்ட. வாரியா இப்ப நம்ம எழுதலாம்.
ஆ. ஏ, நான் சொல்லட்டா?
சொல்லு.
போட்டோகிராஃப், அத போட்டோன்னு சொல்வோம்.
ஆமா.
எனக்கு தெரியும், நான் சொல்லட்டா?
ஆ,
Clipped word fridge, full form refrigerator.
நான் ஒன்று சொல்லட்டா? ஆட்டோமொபைல், அதான் ஃபுல் ஃபார்ம். கிளிப்டு வேர்ட்ஸ் வந்து ஆட்டோன்னு சொல்லுவோம்ல.
ஆமாம். எனக்கு ஒன்று தெரியும், நான் சொல்லட்டா?
ஆ,
Full form examination, clipped word exam.
நான் ஒன்று சொல்லட்டா? ஹிப்போபொட்டமஸ், அதை நம்ம ஃபுல் ஃபார்மா கிளிப்டு வேர்ட்ஸா ஹிப்போன்னு சொல்லுவோம்ல.
ஆமாம்.
நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லு.
மேத்தமெட்டிக்ஸ், அதை மேக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல.
ஆமா.
எனக்கு ஒன்று தெரியும்.
சொல்லு.
டெலிவிஷனை டிவின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஜிம்னேஷன், அதை வந்து ஜிம்முன்னு சொல்லுவோம்ல.
ஆமாம்.
எனக்கு ஒரு ஐடியா.
சொல்லு.
ஜூலாஜிக்கல், அதை ஜூன்னு சொல்லுவோம்.
ஆமா.
எனக்கு ஒரு ஐடியா.
ம்.
அடிஷனை ஆடுன்னு சொல்லுவோம்.
ஆமா. அதே மாதிரி சப்ராக்ஷனையும் சப்புன்னு சொல்லுவோம்ல.
ஆமாம்.
சரி, இதோட 10 வந்துட்டு நம்ம அடுத்தால ஹோமோஃபோன்ஸ் எழுதுமா?
ஆ சரி.
சன் மகன், சன் சூரியன்.
ஆ எழுது.
வேற என்னெல்லாம் இருக்கு?
ஃப்ளவர் பூ, ஃப்ளார் மாவு.
நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லு.
சி ஃபார் சி, கடல்.
ஆமா. வேற என்னெல்லாம் இருக்கு?
எனக்கு தெரியும். எயிட் சாப்பிடு, எயிட் 8.
நான் ஒன்று சொல்லட்டா? மீ பார் பேசு, மீட்
கறி.
கறி. வேற என்னெல்லாம் இருக்கு?
இப்போ எத்தனை வீடு வந்திருக்கு?
4 வந்திருக்கு. டியர் மான், டியர் அன்பான.
ஏய், எனக்கு ஒரு ஐடியா.
சொல்லு.
ஐ நான் ஐ கண்.
இதோட 6 வேர்டு வந்துட்டேன். இன்னும் எத்தனை வேர்டு நம்ம எழுதணுமோ? சம் கணக்கு, சம் சில.
எனக்கு ஒன்று தெரியும். ONE one, WON வெற்றி.
ஓ ப்ளூ நீலம், ப்ளூ காற்று வேகமாக அடிக்கும்ல.
ஆமாம்.
இதோட நம்மளுக்கு 9 வேர்டு வந்துட்டு இன்னும் ஒன்னே மட்டும் இருக்குல்ல.
நான் சொல்லட்டா?
ஆ.
பை வாங்கினது, பாய் டாட்டா.
ஆ சரி, நம்ம ஆங்கில செயல் திட்டத்தை முடிச்சிட்டோம். எல்லாரும் ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களா?
நான் முடிக்கல. நாங்கள் வந்து புக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் எல்லாம் சேர்ந்து புக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம்.
சரிப்பா, நம்ம அதை முடிக்கும். இதை நம்ம கரெக்டாக நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்டுட்டு அடுத்தால நம்ம காலை கூட்டத்தில் சொல்லுவோம்.
ஆ சரி, நன்றி.
நன்றி.